எஸ்பிபி அங்கிள பார்த்தத விட கேட்டு ஃபேன் ஆனவங்க ரொம்ப அதிகம். முகம் போட்டு யாரெல்லாம் ஃபேமஸா இருக்காங்களோ, அந்த இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்களோ அவங்கள மட்டும் தான் தெரியும். அது அதர்வைஸ் அந்த இரவின் மடியில் அதெல்லாம் பேசுவாங்களே, வெறும் அந்த பேசுறதுக்காக மட்டுமே நம்ம வந்து பாத் கேட்டிருப்போம். அந்த நைட்ல கொஞ்ச நேரம் இதமா எவ் எல்லாத்தையும் மறந்து கொஞ்ச நேரம் கேட்கலாமா அப்படின்னு வெறும் கேட்கறது மட்டும்தான். ஸோ நான் அப்படிதான் நினச்சேன். நான் பாட போகும்போது என்னுடைய குரல் எல்லாருடைய மனசுலையும் பதியணும் அப்படின்னு நினச்சி தான் வந்தேன். இந்த மாதிரி அட்டையரு, விஷுவல் ப்ரெசன்டேஷன் இதெல்லாம் எனக்கு அப்போ தெரியாது. தெரிஞ்சிருந்தா இதுக்குள்ளே காலை எடுத்து வச்சிருக்க மாட்டேன், சத்தியமாக வச்சிருக்க மாட்டேன். நான் ஆக்சிடென்டலாக வந்துட்டேனா இல்லை கடவுள் என்னை போட்ட பாதையில் நான் பாட்டுக்கு போயிட்டுருக்கேனா அப்படின்னு தெரியாது. பட் எதுவுமே அன்பிளான்டாக தான் எல்லாமே. ஒரு டைமில் என்ன ஆயிடுச்சு, நான் நம்ம பாடிட்டே இருக்கும்போது அட்டையர் முக்கியம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தானாக்கா மேக்கப் இதெல்லாம் போட்டால் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. டோட்டலாகவே அந்த ஸ்டேஜ் அப்பியரன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் அது வந்து எவால்வ் ஆகி போயிட்டே இருக்கு. இன்னும் இன்னும் இப்போ இப்போ பார்த்தா இப்போ வேற லெவலில் இருக்கு. டான்ஸ் ஆடினா தான் நீ பாடவே முடியும் அப்படிங்கிற அளவு. எனக்கு வந்து ஒரு ரான டேலண்ட்டை சூப்பர் ஆக்கணும் அப்படிங்கிறது தான். நல்லா பாடுறவங்க நிறைய பாட்டு கற்றுட்டு இருக்காங்க. அவங்க அவங்க நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டாங்க எப்படியும். ஆனால் இது எப்படி அணுகிறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு பாதையை காட்டி கொடுக்கணும். அது எனக்கு ரொம்ப ஒரு சேலஞ்சிங்காகவும் இருக்கும். எனக்கு பிடிக்கவும் பிடிக்கும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது. sun singer-ல வந்து நான் ஒரு ஆறு சீசன் வந்து நான் வாய்ஸ் ட்ரெயினராக இருந்திருக்கேன். நிறைய பசங்க இன்றைக்கி ரியாலிட்டிஸில் பாடுற, மலையாளம் தமிழ் பாடுற நிறைய ரியாலிட்டி பசங்க இன்னைக்கு நிறைய இடத்துல இன்னும் அடுத்த ரியாலிட்டிஸ்க்கு போய் பாடுறாங்க. அப்போ அவங்க சொல்லும்போது சந்தோஷமாக இருக்குது, அக்கா நீங்கள் சொல்லி கொடுத்தது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஸ்ட்ரகிளாக ஃபேஸ் பண்ணது என்ன சிங்கிங் ஃபீல்டில்?
சிங்கிங் ஃபீல்டில் சிங்கிங் தவிர மிச்சம் எல்லாம் எனக்கு ஸ்ட்ரகிள் தானா. ஃபர்ஸ்ட் எனக்கெல்லாம் முன்னெல்லாம் மேக்கப் போடவே தெரியாது. மேக்கப் போடலன்னா என்னோட மனுஷியாவே பார்க்க மாட்டேங்கிறாங்க. நீயா, நீ தான் சிங்கரா அப்படின்றாங்க. என்னையா அது மேக்கப் போட்டால் தான் ஒத்துப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நம்ம டோட்டலாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஒரு ஆள், நம்மளை மேக்கப் போட்டு இப்படி நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேரை பார்த்து கற்றுக்கிட்டேன்.
ஏமா அட்டையரிக்கல்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ சுசீலாம்மா.
நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஆ நீங்கள் நான் உங்களை அந்த என்ன மிர்ச்சி அந்த டைம்லேருந்து நான் உங்களை வந்து கேட்டு ஃபஸ்ட்டு உங்களை ஃபாலோ பண்ணேன்.
ஆமாம்,
அதாவது உங்கள் குரலுக்காகவே வந்து நிறைய பேர் வந்து உங்களுக்கு ஃபேன் ஆயிருப்பாங்க. இல்லை சீரியஸாக சொல்கிறேன்.
ஏய் ஓகே ஓகே அங்க சொல்லும் போது இங்க சொல்லாத இந்த குரலுக்கு.
எஸ்பிபி அங்கிளை இல்லை எஸ்பிபி அங்கிளை பா இல்லை நான் நான் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு எஸ்பிபி அங்கிளை பார்த்ததை விட கேட்டு கேட்டு ஃபேன் ஆனவங்க ரொம்ப அதிகம். அதுக்கப்புறமா ஒரு ஜென்ரேஷன் கழிச்சு தான் இதுதான் எஸ்பிபி அப்படின்னு அவரோட கச்சேரி பண்ணார்.
ஆமா, உருவமே தெரியாது
ஹமீத் அங்கிள் சொல்லுவாங்க, பாடல்கள் போது அவங்க பேர் சொல்லுவோம், அந்த லிரிசிஸ்ட் பேர் சொல்லுவோம். அது சொல்கிறது அவங்க வந்து மைண்டில் அந்த காலையில் அந்த டீ கடையில் உட்காந்து பாட்டு கேட்குறச்ச அவங்க வந்து உருவப்படுத்திப்பாங்க, இவங்க தான், இவங்க இப்படி தான் இருப்பாங்க, அப்படி தான் இருப்பாங்கன்னு. எவ்வளவோ ஆர்ஜேஸ்னா நீங்கள் இருந்த காலத்தில் உங்களுடைய குரலுக்காக மட்டுமே வந்து
அந்த காலம்.
மாதிரி ஆயிடுச்சு.
சரி. இல்ல நான் இல்ல இப் இப்ப even R J should have a Instagram.
அதான் ஓகே RJs
அவங்க வந்து அவங்க இப்போ ஒரு ஒரு காசு பண்றாங்கன்னா, அது வந்து அவங்க லைவ் ஏதாவது போட்டாகணும்.
that becomes a ஃபெயிலியர்மா. That's a ரேடியோட ஃபெயிலியர் காரணம் என்னன்னா, இந்த ஆர்ஜே ஃபேஸை வந்து விஷுவலாக காமிக்கிறது ஆக்சுவலாக அது தப்பு. இப்போ நீங்கள் பிஹெச் அப்துல் ஹமீத் ஐயா எடுக்கும்போது என்னன்னா, அந்த குரல் எங்கேயோ இலங்கை வானொலியில் அவர் பேசிட்டு இருக்கும்போது எங்கேயோ தமிழ்நாட்டில் தென்கோடியில் ஒருத்தன் வந்து அடுத்த பாடல் அப்படின்னு சொல்லும்போது இன்னும் பாட்டு சொல்கிறார், அந்த தமிழ் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கணும்ல, எவ்வளோ நாட்களாக அந்த வாய்ஸை கேட்டு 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 அதுக்கப்புறம் தான் அவரை பார்க்குறாங்க.
குரலுக்காகவே. ஆ.
ஆக்சுவலாக வந்து விஷுவலாக அவர் வந்தது ரொம்ப லேட்டர் தான். அப்துல் ஹமீத் ஐயான்னு தெரியறதுங்கிறது எங்களுக்கெல்லாம் லேட்டராக தான் தெரிஞ்சு, இவர் தான் பிஹெச் அப்துல் ஹமீத் அவர்கள் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறது. இப்போ என்ன மைனஸ், ரேடியோவுடைய மிகப்பெரிய சரிவுக்கு காரணம் என்ன அப்படின்னு நான் பார்க்கறது, அந்த ஆர்ஜேஸை முகம் போட்டு காட்டுவது.
ஆமா. முகம் போட்டு யாரெல்லாம் ஃபேமஸா இருக்காங்களோ, அந்த இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்களோ அவங்கள மட்டும் தான் தெரியும். அது அதர்வைஸ் அந்த இரவின் மடியில் அதெல்லாம் பேசுவாங்களே, வெறும் அந்த பேசுறதுக்காக மட்டுமே நம்ம வந்து பாத் கேட்டிருப்போம். அந்த நைட்ல கொஞ்ச நேரம் இதமா எவ் எல்லாத்தையும் மறந்து கொஞ்ச நேரம் கேட்கலாமா அப்படின்னு வெறும் கேட்கறது மட்டும் தான். ஸோ நான் அப்படிதான் நெனச்சேன். நான் பாட போம்போது என்னுடைய குரல் எல்லாருடைய மனசுலயும் பதியணும் அப்படின்னு நெனச்சு தான் வந்தேன். இந்த மாரி அட்டையரு, விஷுவல் பிரசன்டேஷன் இதெல்லாம் எனக்கு அப்ப தெரியாது. தெரிஞ்சிருந்தா இதுக்குள்ள காலே எடுத்து வச்சிருக்க மாட்டேன். சத்தியமா வச்சிருக்க மாட்டேன் நானு.
இல்லைம்மா, இப்போ நீங்கள் சிங்கிங்கில் பார்க்கும்போது இல்லை, ஜானகியம்மாவோடைய ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் ஒன்று இருக்கும். It's it she follows the same style of pattern, ஒரே மாதிரி ஸ்டைல். சுஷீலா அம்மாவோட ஒரு ஸ்டைல் இருக்கும், அந்த இடத்தடி அப்படி போத்திட்டு வர்றதுங்கிறது அவங்களுடைய ஸ்டைல்.
அது ரெக்கார்டிங்க்கு வருவாங்கன்னா, அவங்க ரெக்கார்டிங்க்கு எப்படி வருவாங்களோ, அப்படியே ஸ்டேஜ்க்கு வருவாங்க. அவ்வளோதான்.
ஆ அப்படியே ஸ்டேஜுக்கு வருவாங்க இல்லையா? அந்த மாதிரியெல்லாம் என்னைக்காவது நினைச்சது உண்டா? நமக்குன்னு ஒரு பேட்டர்ன். சில மேல் சிங்கர்ஸ் பார்த்துருக்கீங்களா, ஒரே மாதிரி அட்டையர் போட்டு வருவாங்க.
ம்.
ஒரு அட்டையர் அது போட்டு அந்த செயின்லாம் போட்டு அப்படி வந்தாங்கன்னா அவங்க பார்த்தோன்னே இவங்க தான் வந்திருக்காங்க அப்படிங்கிறது.
ம், ம்.
அதாவது ஆள் பாதி ஆடை பாதிங்கிற மாதிரி சில
இப் அ அததான் சொல்ல வரேன். இது இப்ப தான் ஆயிருக்கு. ஆள் பாதி, ஆடை பாதி. முன்ன வந்து <laughs> ஆனா
இல்லை, இப்போ பாதி பாதியாக இருக்குது, அது வேறு விஷயம். நான் சொல்கிறது வந்து அந்த இப்போ எப்படி சொல்கிறது, ஆ இப்போ தேவா சார் எடுத்துக்கங்களேன்.
இல்ல. ஆ ஆ
தேவா சார் எப்போ பார்த்தாலுமே அந்த ஒயிட் அண்ட் ஒயிட் அந்த குர்த்தாவில் வருவார் இல்லையா, அதுதான் அந்த தேவா சார்.
ம், ம். ம்.
அது ஒரு பெரிய ஒரு அது. அது மாதிரி ராஜா சார் எடுத்துட்டோன்னா அந்த white, அந்த மேலே ஒரு துண்டு, அந்த வேஷ்டி, ஐயா வந்துட்டார் அப்படின்வாங்கல்ல, அது அது என்னவோ தெரில எனக்கு அந்த ட்ரெஸ்ஸு மேலே ஒரு பெரிய அந்த மாதிரி வந்து சிங்கர்ஸை நான் பார்த்ததில் வந்து எஸ்பிபி சார் ஃபாலோ பண்ணி நான் பார்த்ததில்ல.
White and white. ம்.
அவர் ஃபாலோ பண்ண மாட்டார்.
அவரு அதுதான்.
அவர் நல்லா ஆனால் பயங்கர டிசைன் டிசைனாக போடுவார்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா, ஆமா. ம்.
அவர் வந்து ஒரு அவர் அது ட்ரெஸ்ஸிங்கில் பயங்கர வெர்சடாலிட்டி அவர். ஆனால் மற்ற Jesudas sir அது சேம், அவரும் வந்து அந்த இதுதான் White and white போடுவார்,
Yesudas uncle white and white. First முன்னெல்லாம் வந்து கோட் சூட் எல்லாம் போட்டுலாம் பாடிட்டு இருந்தாங்க.
போட்டார். அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு சிங்கப்பூரில் ஒரு ஷோவில் வந்து லாஸ்ட்டாக எஸ்பிபி சாரும் ஜேசுதாஸ் சாரும் பண்ணும்போது ஒரு கோட் ஷூட்லாம் போட்டு வந்தார்.
கோட் சூட் போட்டா. ம்.
அது லேட்டஸ்ட்டாக இப்போ அமெரிக்காவில் இருக்கார். இவங்க எல்லாருமே அந்த அட்டையர். சுசீலா மாட்டேங்க ரொம்ப பிடிச்சதே என்னென்னா அந்த அந்த இதை போத்திட்டு இப்படி வருவாங்க, அந்த புடவை இப்படி வச்சுட்டு வர்றதுங்கிறது ஒரு தனி ஸ்டைல்.
ம். ம்.
ஒரு தடவை வந்து ஸ்டேஜில் இது எதுக்காக சொல்கிறேன்னா, நான் லைவாக பார்த்தது முத்துமணி மாலை பாட்டு எஸ்பிபி சார் பாடுறாரு.
ம்.
S P B sir great singer. அவர் வந்து அவர் பாடுறாருங்கிறதுக்காக நாங்கள் உன்னிப்பாக பார்த்துட்ருக்குறோம். சுசீலா அம்மாட்ட பாடும்போது ஒரு ஒரு பயம், அவர் சொல்கிறார் கொஞ்சம் பயமாக தாம்மா இருக்குது அப்படின்னாரு. அந்த அளவுக்கு வந்து அது என்ன ஒரு ரெஸ்பெக்ட்னு சொல்லுவாங்கல்ல, அது இதையெல்லாம் பார்த்து என்னைக்காவது வந்து யோசிச்சது உண்டா?
<coughs>
அந்த ஒரு ஸ்டேஜில் பாடணுங்கும்போது நமக்குன்னு ஒரு விஷயத்தை ரிஜிஸ்டர் பண்ணுறது, இதெல்லாம் தான் மார்க்கெட்டிங் நான் நினைக்கிறேன்.
அது அது அதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காம வந்த ஒரு சிங்கர் தான். நான் அதான் சொல்றேனே, ஆக்சிடென்டலா வந்துட்டேனா, இல்ல கடவுள் என்ன போட்ட பாதையில நான் பாட்டுக்கு போயிட்டுருக்கேனா அப்படின்னு தெரியாது. பட் எதுவுமே அன்பிளான்டா தான் எல்லாமே.
பரவாயில்லம்மா, நான் கடவுள் போட்ட பாதை உனக்கு தெரிஞ்சிருக்கு. எனக்கு என்ன பாதை போட்டிருக்காரு நானும் தேடிக்கிட்டே இருக்கேன், இது கிடைக்கவே மாட்டேன்.
<laughs>
எல்லா பாதையிலும் நானும் இப்படி இப்படி போயிட்டே இருக்கேன்னு கடவுளே அது என்ன பாதைன்னு கா
<laughs> அ நீங்க இப்படி சொல்றீங்க. உங்களுக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. நீங்க அ அதாவது நான் அதான் சொல்றேன். நீங்க வந்து அந்த குரல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வச்சே நீங்க வந்து அவ்ளோ மேஜிக் செய்றீங்க. பாட்டு பாடுறீங்க, மிமிக்ரி பண்றீங்க, ஸ்டாண்ட் அப் காமெடி எவ்ளோ பேரோட மனச வந்து இளக வைக்கிறீங்க. இதெல்லாம் ஒரு பெரிய அசெட் தான் அது. அது அத நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இன்னி வரைக்கும் நீங்க வந்து இத வச்சு இன்னும் என்னலாம் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறீங்க. அத யோசிக்கிற பக்குவம் தான் எனக்கு இல்ல.
மக்களை மக்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் பண்ணுவோம், ஒரு பாட்டு பாடி அதில் ஏதாவது கிம்மிக்காக பேசுறது, ஒரு மிமிக்ரி பண்ணுறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி எல்லாரும் ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம்.
<clears throat> ம்.
அது நான் ஃபாலோ பண்ணுறேன். ஓகே ஃபைன், இப்படிலாம் பண்ணால் எல்லோரும் ஜாலியாக இருப்பாங்க, சிரிப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி அதுதானே தேவைப்படுது. எல்லாருமே வந்து ரிலாக்ஸிங் பாயிண்டில் என்ன பண்ணுறாங்க, ரிலாக்ஸ் ஆகுறாங்க.
அதான் ஒரு டை ஒரு டைம்ல என்ன ஆயிடுச்சு, நான் அ நம்ம பாடிட்டே இருக்கும்போது, அ அட்டையர் முக்கியம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தானாக்கா, மேக்கப் இதெல்லாம் போட்டா தான் அப்படிங்கிற மாரி சொன்னாங்க. நான் இந்த குறுக்கு சிரித்தவளே பாட்டோட வீடியோ உங்களுக்கு அனுப்புறேன். எவ்ளோ மொக்கையா இருப்பேன் அப்படின்னா. எனக்கு நான் அதான் சொன்னேன், இங்க இவ்ளோ பிளேபேக் சிங்கர் வராங்க. நான் என்ன ட்ரெஸ் போட்டு போகணும்னு கூட தெரியலையே. ரொம்ப சாதாரணமா ஏதோ ஒரு வீட்ல போடுற ட்ரெஸ் மாரி போட்டு போய் உட்காந்து நின்னு பாடுனேன். எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு வந்து டோட்டலாவே அந்த ஸ்டேஜ் அப்பியரன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம், அது வந்து எவால்வ் ஆயி போயிட்டே இருக்கு இன்னும். இன்னும் இப்ப இப்ப பார்த்தா இப்ப வேற லெவல்ல இருக்கு. டான்ஸ் ஆடுனா தான் நீ பாடவே முடியும் அப்படிங்கிற அளவுக்கு.
இல்லை, நீங்கள் சொன்ன அந்த மார்க்கெட்டிங், இப்போ இருக்கிற சோஷியல் மீடியாங்கிறது வந்து it's it's a kind of attraction.
ம்.
நம்ம எந்த வகையில் அட்ராக்ட் பண்ணுறோம், பார்க்குறதுல, பேசுகிறதுல, நம்ம ஃபோட்டோஸில், அது மாதிரி எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் வந்து இன்றைக்கி பார்க்குறாங்க. ஸோ அப்போ நீங்கள் இன்றைக்கி இருக்கக்கூடிய சிங்கர்ஸு ஸ்டேஜில் பாடுறது, அவங்க போடுற ட்ரெஸ் எல்லாம் எங்கே வாங்குறாங்கன்னே தெரிலன்னு வாங்கல்ல, சார் இது என்ன கடன் சொல்ல முடியுமா அப்படின்னாங்கல்ல.
ஆமா. <laughs>
அது மைட் பி இந்த பீரியட்ல இருந்து எனக்கும் அதே பழக்கம் இருக்குது. ஸ்டேஜில் போகும்போது வந்து ரொம்ப சிம்பிளாலாம் போவோம், பெரிய கிராண்டாக ட்ரெஸ் பண்ணுறதே பழக்கமே இல்லை.
ஆ.
நான் அதுக்கு ஒரு காரணம் சொன்னேன். அதாவது என்னென்னா, அமெரிக்காவில் இருந்தப்போ கோட்டு போடலாம், குளிருது, அதெல்லாம் பண்ணலாம்.
ம். இங்க எதுக்கு போணும்?
இந்த ஊரில் அடிக்கிற வெயிலில் ஃபுல்லாக பிளேசர் போட்டு நின்று இப்படியே நின்றுக்கோன்னு வச்சுக்க வெந்துடும்.
<laughs> அதான், அதான்.
அதில் அதுதான் இருக்கையிலே கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம்.
ஆமா.
அதனால் நம்ம அதை யோசிக்கிறது கிடையாது. பட் ஆனால் இதெல்லாம் நீங்கள் மார்க்கெட்டிங் வந்து பண்ணுறதுக்கு யோசிங்கிறதான் சொல்கிறது. நீங்கள் சோஷியல் மீடியா சொல்கிறீங்கல்ல, இப்போ சோஷியல் மீடியா வந்து அது என்னன்னே நமக்கு புரிய மாட்டேங்குது. நம்ம நம்ம பாடுற பாட்டு
புரிய மாட்டேங்குது இல்ல, புரியுது. But why uh I did not come with this agenda. நான் இந்த அஜெண்டாவோட வரவே இல்லையே வாழ்க்கையில. இது புதுசா என்ன திணிக்கப்படுதே அப்படிங்கிற மாரி இருக்கு. அதுவும் இது இது வந்து ரொம்ப பகிரங்கமான ஒரு திணிப்பா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு.
இல்லைம்மா, இது இது
என்ன என்ன நான் நானா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். இதுல கடவுள் குடுத்த அ கடவுள் குடுத்த அந்த வரத்த வந்து வேஸ்ட் பண்ணாம, குரல்ங்கிறது ஒரு ஹியூமன் இன்ஸ்ட்ருமெண்ட்னா, அது இருக்கிற வரைக்கும் தான் நான் பாட முடியும். அ சாஸ்வதம் கிடையாது அது. எஸ்பிபி சாருன்னு ஒருத்தர் தான் இருப்பாங்க. எல்லாருமே எஸ்பிபி சார் ஆயிட முடியாது. இருக்கிற வரைக்கும் நான் என்னால ஏதாவது பாடணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அவ்வளோதானே தவிர, பட் ஆனா அதுக்கு இவ்ளோ பேராமீட்டர்ஸ நான் சேர்த்து வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியா நிக்குது அது.
இல்லை, நீங்கள் அந்த எண்ணத்தை தான் மாற்றிக்கணும். இப்போ கடவுள் எப்படி உங்களுக்கு கொடுத்த ஒரு பெரிய வரமாக நினைக்கிறீங்களோ பாடுறத, அதே கடவுள் தான் இந்த மொபைல் ஃபோனு, இந்த மாதிரி டெக்னாலஜி எல்லாத்தையுமே கொடுத்துருக்காரு. இது டெவலப் ஆகிறதுக்கு.
கடவுள்
ஆமாம், see if you think that some ஒரு பெரிய ஒரு சூப்பர் பவர் இருக்குது, அதுதான் வந்து நமக்கு இதெல்லாம் கொடுத்துருக்கு அப்படின்னு நினச்சேன்னா, அதே சூப்பர் பவர் தான் இப்போ இந்த உலகம் இயங்கிட்டு இருக்கிற இந்த நடைமுறை வாழ்க்கையை கொடுத்ததும் அதே சூப்பர் பவர் தான். அப்போ என்னன்னா, எதுக்காக இதை சொல்கிறேன்னா, உங்களை மாதிரி ஒரு டேலண்டடான சிங்கர்ஸ், ஒரு டேலண்டடான singers, those who can teach others also, இதை கரெக்ட் பண்ண முடியும், இதை பார்க்க முடியும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது மாதிரி பண்ணுறவங்க இந்த மீடியாவுக்குள்ளே வராமல் இது இது நமக்கு இதை தான் பண்ணி தான் நம்ம வரணுமா அப்படிங்கிற அந்த எண்ணம் வருது இல்லையா? இந்த எண்ணம் எனக்கும் இருந்தது, இந்த எண்ணம் முகேஷ்க்கு இருந்தது. நான் இது இது இருந்தவங்கெல்லாம் சொல்கிறேன், இது இருந்தவங்கெல்லாம் சொல்லும்போது
பண்ணி தான் வரணுமான்னு இல்ல. இதெல்லாம் பண் பண்ணணும்னு ரிக்வயர்மென்ட் இருந்தது தெரிஞ்சா நான் இதுல வராம இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்ல வரேன்.
இல்லை அப்படி கிடையாது. சரி, அது அதுதான் சொல்கிறேன். இன்னைக்கு நீங்கள் மக்களுக்கு கொண்டே எப்படி சேர்ப்பீங்க? உங்களுடைய ஒரு அழகான ஒரு குரலை எப்படி கொண்டே மக்களுக்கு சேர்ப்பீங்க? எனக்கு ஒரு ஒரு வரமுறை சொல்லுங்கள். அதான் மாறிடுச்சே, அவங்க தான் இப்போது ஃபோனில் தான் பாட்டு கேட்குறாங்க, இதுதான் பண்ணாங்கன்னா மாறிடுச்சு. அப்போ எப்படி கொண்டே அதை சேர்க்கறது? அப்போ அதை சேர்க்கறதுக்கான கடமை நமக்கு தானே இருக்குது.
போட்டுட்டு தான் இருக்கோம்.
அன்னைக்கு நீங்கள் பாடும்போது ஒரு பிஹெச் அப்துல் ஹமீது இருந்தார்மா. இன்னைக்கு அவர் நிறைய பேருக்கு வா வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்காரு, அவருடைய வேலைகளை அவர் பார்த்துட்டு இருக்காரு. அது அன்னைக்கு. இன்னைக்கு இன்னைக்கு இந்த மொபைல் ஃபோன் தான் வந்து ஒவ்வொருத்தருக்கும் பிஹெச் அப்துல் ஹமீது அவர்களாக இருக்குது.
ஆமாமா, ஆமாமா. இதுதான் ஒரு பெரிய <coughs>
ஸோ இந்த மொபைல் ஃபோனில் வந்து ரெக்கார்ட் பண்ணி நம்ம எதை போடுறோமோ அதுதான் வந்து நமக்கான வாய்ப்பாக இருக்குது இல்லை, அது போய் மக்களை சேருது அப்படிங்கிறது தான்.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால் உங்களுடைய வாய்ஸ் எல்லாம் வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகணுங்கிறது தான் என்னுடைய பர்சனலாக ஆசை. ஏன்னா யாருக்கு ஒரு அந்த அந்த ஒரு அதான் சொன்னேன், அது சோல்ஃபுல் வாய்ஸ், ஒரு ரா வாய்ஸ்ன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அந்த ரா வாய்ஸ்னு ஒன்று சொல்கிறது எத்தனை பேருக்கு இது கேட்குறப்ப அப்படி இருக்கும்? நான் கண்ணை மூட்டு கேட்டால் ரெக்கார்டிங்கில் கேட்குற மாதிரி இருக்குங்கிற ஒரு ஃபீல் இருக்குல்ல. மைக்கெல்லாம் விட்ருங்க, அந்த மைக்கெல்லாம் விட்டாலும் கண்ணை மூட்டு கேட்டால் ரெக்கார்டிங்கில் கேட்குற மாதிரி இருக்கு. அது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் இல்லை. அதான் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பெரிய வரம். அந்த வரத்தை எப்படி கொண்டு போய் நான் மக்களுக்கு சேர்க்குறது, அதுதான். ஸோ இப்போ நீங்கள் இன்றைக்கி நிறைய ரியாலிட்டி ஷோலையும் நான் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்கல்ல,
நான்
வாய்ஸ் பர்ஃபெக்ஷன் கரெக்ஷன்ஸ் அந்த மாதிரிலாம் சில.
sun singer-ல வந்து நான் ஒரு ஆறு சீசன் வந்து நான் வாய்ஸ் ட்ரெய்னரா இருந்திருக்கேன்.
ம்
நெறைய பசங்க இன்னைக்கு ரியாலிட்டீஸ்ல பாடுற மலையாளம், தமிழ் பாடுற நெறைய ரியாலிட்டி பசங்க இன்னைக்கு நெறைய இடத்துல இன்னும் அடுத்த ரியாலிட்டீஸ்க்கு போய் பாடுறாங்க. அப்போ அவங்க சொல்லும்போது சந்தோஷமா இருக்கு. அக்கா நீங்க சொல்லிக் குடுத்தது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. Because நான் வந்து பாட்டு படிக்கலங்கிறதுனால என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ ஒரு விஷயத்த இது இது எப்படி அணுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த பாட்டுல ஒரு ஒரு விஷயம் இருக்கு. அந்த விஷயத்த எப்படி அணுகணும் அப்படிங்கிறது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் மூலமா நான் உங்களுக்கு சொல்லி தரேன். இது வந்து ஸ்வரப்படுத்தியோ, இல்ல ரொம்ப டெக்னிக்கலான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியோ சொல்லி தரல.
ம்
ரொம்ப சாதாரணமா ஒரு எளிமையா ஒரு குழந்தை புரியிற மாரி அத சொல்லிக் குடுத்துட்டேன். இந்த மாரி விஷயங்கள் நெறைய பேருக்கு வந்து அ அவங்க அதுக்கப்புறம் அத எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி இன்னும் நெறைய க்ரோ ஆயிருக்காங்கங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அத வச்சு நெறைய பேர், நெறைய பசங்க வந்து நெறைய இடத்துல பார்க்குறேன். ஜீ தமிழ் ஆகட்டும், இல்ல ஏஷியா நெட் பசங்க, நெறைய பசங்க. அவங்க வந்து மெசேஜ் அனுப்புவாங்க, "அக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. எனக்கு இப்போ இப்போ வந்து இது பாடுறச்ச கொஞ்சம் ஈஸியா இருக்கு."
அப்படி யாருக்கு வந்து நீங்கள் பாட்டு சொல்லி கொடுத்தா அவங்க கொஞ்சம் இன்றைக்கி மக்களுக்கு தெரிஞ்ச சிங்கர் அப்படிங்கும்போது யாராருக்கு பாட்டு சொல்லி கொடுத்தா?
நெறைய பேர் இருக்காங்க. இப்போ ஜீ தமிழ்ல பாடுற அந்த சின்னுங்கிற பையன், ஆ அந்த பையனெல்லாம் வந்து நான் ரொம்ப சப்போர்ட் பண்ணேன்.
ம்
நல்ல வாய்ஸ்டா, நல்லா நல்லா வருவேன்ட்டு. பட் சம்ஹவ் அவன் அதுலேருந்து எலிமினேட் ஆகி போயிட்டான். எனக்கு அது ஒரு பெரிய வருத்தம். எனக்கு வந்து ஒரு ரான டேலண்ட்ட சூப்பர் ஆக்கணும் அப்படிங்கிறது தான். நல்லா பாடுறவங்க நெறைய பாட்டு கத்துட்ருக்காங்க. அவங்க ப அவங்க நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டாங்க எப்படியும். ஆனா, அ இது எப்படி அணுகிறதுன்னு தெரியாம இருக்கிறவங்களுக்கு ஒரு பாதைய காட்டிக் குடுக்கணும். அது எனக்கு ரொம்ப ஒரு சேலஞ்சிங்காவும் இருக்கும். எனக்கு பிடிக்கவும் பிடிக்கும் அவங்களுக்கு சொல்லிக் குடுக்குறது. ஸோ அந்த மாரி சின்னுங்கிற பையன், ஏஷியா நெட்ல அந்த ரித்திகா, பவினு இந்த மாரி நெறைய பசங்க இருக்காங்க. எக்கச்சக்க பசங்க அப்படி எதுல பார்த்தாலும் இதுல பசங்க இருக்காங்க. இந்த சுஷ் சுஷாந்திகான்னு ஒண்ணு பாடிட்டு இருக்கு இப்போ அந்த பொண்ணு.
ம்.
அருண்ங்கிற பையன். இவங்க எல்லாருமே வந்து ஒரு sun singer-ல வந்து வந்த பசங்க தான். பட் ஆனா அ ரியலி ஹேப்பி சீயிங் தெம். அவங்க நான் சொல்லிக் குடுத்தது அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு யூஸ் ஆயிருக்கு. எக்ஸ்பீரியன்ஸ் தான். நான் சொல்லிக் குடுத்தேன்னு சொல்ல மாட்டேன். But my experience has helped them out in some or the other way. அவங்க பாட்ட வந்து அடுத்து புரிஞ்சு.